திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தில் திரு அம்மானை பாடல்கள் திருவண்ணாமலையில் அருளிச் செய்யப்பட்டது. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலைப் பெருமான் திருவடிகள் போற்றி. பாடல் எண் 1. செங்கண் நெடுமாலும், ராகம் மோகனம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னல் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அறைகூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதுங்காள் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.